பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய தலைப்பு February fifteenth two thousand twenty த்ரீயின் திருமணத்தின் நோக்கம். சமீபத்தில் ஒரு பெண்மணி என்னிடம் இவ்வாறாக சொன்னாள், எனக்கு திருமணமான முதல் ரெண்டு வருடங்களில் என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது என் கணவரின் வேலை என்று நான் நினைத்தேன். அவரும் அதே மாதிரி அவரை சந்தோஷப்படுத்துவது என் வேலை என்று அவர் நினைத்திருந்தார். இந்த நினைப்பில் நாங்கள் இருந்ததினால் எங்களுக்கு இந்த மேரேஜ் ஒர்க் அவுட் ஆகல. பெண்கள் எப்பவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்போம் என்று நினைத்துதான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் அந்த அந்த ஒரு எதிர்பார்ப்போடு திருமணம் செய்யும் போது அவர்கள் நினைத்த மாதிரி லைஃப் இல்லாத போது தவிர்க்க முடியாமல் ஏமாற்றத்திற்கு உள்ளாகிறார்கள். அவர்கள் தேடல் ஒருபோதும் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. திருமணத்திற்கான குறிக்கோள் மகிழ்ச்சியாக இருப்பது அல்ல, திருமணத்தின் மூலம் தேவனை மகிமைப்படுவதா மகிமைப்படுத்துவதாகும். உண்மை என்னவென்றால் எந்த மனிதனும் உங்களை மகிழ்ச்சி அடைய செய்ய முடியாது. உண்மையான மகிழ்ச்சி கிறிஸ்துவில் மட்டுமே உண்டு. உங்கள் ஆழ்ந்த தேவைகளை நிவிர்த்தி செய்ய நீங்கள் அவரிடம் வரும்போது தேவனை மகிமைப்படுத்துவதற்கான திருமணத்தின் நோக்கத்தை நிறைவேற்ற உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுதான் உங்கள் நோக்கமாக இருந்தால் சில மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். சில துக்கமான நேரங்களிலும் வாழ்க்கை எப்பவுமே ஒண்ணு போல இருக்கிறதில்ல. வாழ்வு தாழ்வு இருக்கும், சுகமான தருணங்களும் இருக்கும், துக்ககரமான தருணங்களும் இருக்கும். அந்த நேரங்களிலும் நீங்க திருமணத்தில் உண்மையாக இருக்க உங்களால் முடியும். உங்கள் ஆழ்ந்த தேவைகளை பூர்த்தி செய்ய சந்திக்க கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறீர்களா? ஒரு நிமிஷம் நம்ம ஜெபம் பண்ணிடலாம். நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்று நாங்கள் திருமணத்திற்கான நோக்கம் குறிக்கோள் என்ன என்பதை வேதத்தின்படியாக அறிந்து கொண்டோம் அப்பா. அதன்படி வாழ நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் திருமண வாழ்வின் மூலமாக உம்மை மகிமைப்படுத்துவதே எங்கள் நோக்கமாக இருக்கட்டும். எங்க எங்கள் சுகமான தருணங்களிலும் துக்ககரமான தருணங்களிலும் நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு பலன் கொடுப்பீராக. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் புரோகிராமிலிருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.